பெரிய மாடு பிரதேசத்தில் மொத்தம் 7 வண்டிகள், 7 வண்டிகள். முதலாவதாக கொண்டிருக்கிற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Vellalapatti சேர்ந்த காமாட்சி அம்மன் துணை. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 7 வண்டிகள். முதல் பரிசு பைக் வாங்க, கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடி பட்டியா, மருங்கூரா, திருப்பன் திருத்தியா, சிங்கராஜபுரமா, மணவாங்கி பட்டியா, கூரத்தூர் பட்டியா, நெம்மேனிக்காரா, கேபிய முனி குரூப்பா, தேவரம்பு கேபி ராமநாதனா, கூடல் நாள் குலசாலம் துணையா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டியார். ஓட்டாளிகள் கவனம், சென்டர்ல கட்ட இருக்க. ஓட்டாளிகள் கவனம், போடுங்க போடுங்க வேண்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டியார்.
ஐயோ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வந்து மாடு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் KBM குரு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள். தப்பி பைக் வாங்க. அப்ப வீடியோ விட்டுட்டு மற்ற பைக்ல வாங்க. வேன்மெதுவா, நம்ம வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடி ஐயனார் துணை திருப்பத்தூர் KBM Munees group மாடு முதலாவதாக வேன்மெதுவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Vellalapatti Kamakshi Amman துணை.
போய்க்க போய்க்க வைக்காத.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குரு சேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். நான்காவது ஒன்னு வைத்தமாறு சூரத்தூர்பட்டி இளவரசி தேவரா, மணவாங்கிப்பட்டி வாசுதேவனா. சாரதியில குறுகிய வளைவு சென்டர்ல கட்டா இருக்கு. போட்டுமே போட்டுமே சென்டர்ல போட்டுமே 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 போடுமே. சாரதிகள் கவனம். போட்டுமா போட்டுமா போட்டுமா.
போ போ போ
டிரைவரனே எப்பவுமே உள்வரையில் வாங்க, வெளியில வராதியா. பெரிய மாட்டு பிரதேசத்தில் மொத்தம் 7 வண்டியா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
போய்க்கிறா போகுது.
முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓம்படி ஐயனார் துணை கேபிய முனீஸ் குரூப்பினுடைய மாடு முதலாவதா வேன் மெதுவா. அப்ப ஐயா டிரைவரையா டிரைவரையா வேன் மெதுவா காது ஓட்டுலா கேட்கலாம். அப்ப அண்ணே டிரைவரனே மெதுவா போடும். தம்பி இந்த வீடியோ பைக்கை விட்டுட்டு மற்ற பைக்லாம் இங்க வாங்க. இங்க என்ன வேலை உங்களுக்கு? தம்பி இந்த வெள்ளை சட்டை ஊதா சட்டை எல்லாரும் இங்க வாங்க. வீடியோ பைக்கை விட்டுட்டு மத்தாலும் இங்க வந்துருங்க. பெரிய மாட்டு பிரதேசத்தில் மொத்தம் 7 வடிகால்.
போய்க்க போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓம்படி ஐயனார் துணை KBM group.
போய்க்க போய்க்க போய்க்க.
சாதி கனவு. மூன்றாவதாக மருங்கூர் ஏமஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காபாத்திய பத்தனை ஓட்டு வருகின்ற சாரதி சந்தோஷ், இந்த சாரதி கபால். ஐந்தாவது வந்து இருக்கிற மணவாங்கி பட்டியா, சூரத்தூர் பட்டியா, புதுப்பட்டியா, தேவரம்பூரா, கூடல் நானூரா? ஒன்றல்ல ஒன்றல்ல பெரிய மாட்டு விடு பந்தயத்தில் 7 வடியா. தம்பி பைக் வந்துருங்க, கத்த விடாதீங்க, பைக் வந்துருங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பார்த்தா 7 வடி. பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
போய்க்க போய்க்க போய்க்க.
தம்பி பைக் வந்துருங்க. அட பைக் வாயா, மாடு அடிவிட போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓம்படி ஐயனார் துணை KVS Muneeswarar. Thanjai மாவட்டம் கூடலால் கொடுப்பு குருப்பன் திருப்பி ஆனந்த் ஐயனார் கொடுப்பு கொடுப்பு. மூன்றாவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி வர்சன்குமார். நான்காவதாக வந்து மருங்கூர் ஏஎம்எஸ் முகமது வெள்ளாளப்பட்டி காமாட்சியம்மன். ஐந்தாவதாக சிங்கராஜபுரம் குணசேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரம். ஆறாவதாக வனவாங்கிப்பட்டி வாசுதேவன் வீரத்திருப்பட்டி இளவரசு தேவரா தேவரம்பூர் ஜே.பி. ராமநாதன் தஞ்சாவூர் மாவட்டம் கூடநாள் பாரு வெல்லலாம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு பிடிப்பதில் 6 வடியால் மேன்மதுவா.
வேணாம் வேணாம், நீ
அப்போ வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓட்டி வருகிற சாதி ganapathi.
போய்க்க போய்க்க.
இரண்டாவது அப்படி பைக் வாங்க போ ஐயா, வீடியோ பைக்கு வர்றியா என்னையா? தம்பி அந்த வீடியோ பைக் ஒண்ணு வர சொல்லலாட்டி வேற கட்டி நிக்க சொல்லு.
நம்மள இல்லடா, சென்றுடா
இரண்டாவது வந்து இருக்கிற தஞ்சை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து இருக்கிற மாடு ஈழக்குடி பட்டி சின்ன பைரவியம்மா. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக போடுப்பா தேவரம்பூர் ஜே.பி. ராமநாதா கூடநாளை சேர்ந்த பாரி வெள்ளலோடைய பாடு நான்காவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடிகள் ஏற்பட்டு போ. இந்த முத மாட்டுக்கு பின்னாடி வர பைக்காரனே முன்னாடி வந்துருக்கனே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவானி ஆட்டோ. முதல் பரிசு திருப்பத்தூர் KBA Munish group மாடு முதலாவதாக அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருப்பி ஆனந்த ஐயனார். மூன்றாவது என்னென்று மாடு ஈழக்குடிப்பட்டி வர்சன் குரு குமார். நான்காவது என்னென்று மாடு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குருசேகரன் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஐந்தாவது என்னென்று மாடு தேவரம்பூர் ஜே.பி. ராமநாதன் கூடல் குலத்தாளமனா. கடுமையான போராட்டம். மனவாங்கிப்பட்டி வாசுதேவன் சூரத்தூர்பட்டி இளவரசன் தேவரா.
சென்றாவை சென்றா சென்றாவை.
வேறனே கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டுங்க, சைக்கிள் பாத்துக்கிறீங்க. நடைபெற இருக்கிற பெரிய நடந்து இருக்கிற பெரிய மாடு விபத்தில் 7 வண்டியா 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். வாங்க தம்பி, வாங்க தம்பி. இந்த சைட்ல வீரர்களுக்கு முன்னாடி வந்துருப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மேனிக்காடு ஓமுட ஐயனார்துணை கேவிய முனீஸ்வரர் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாமி ganapathi. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருக்கு ஆனந்த ஐயனார் துணை விஜய.
போ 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 போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து வருகின்ற மாடு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குலசேகரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரன்.
வீடியோ சொல்கிற மாதிரி வச்சுக்க.
நான்காவதாக ஈழத்திருப்பதி சேர்ந்த வர்சன் குமார். ஐந்தாவதாக வந்து வருகின்ற மாடு தேவரம்பு சேப்பு ராமநாதன் கூடநாள் குலத்தாளம்மா. ஆறாவது வந்து வைக்கிற மாடு மருங்கூர் ஊர்மாஸ் முகமது வெள்ளாளப்பட்டி சேர்ந்த காமாசமாடு மணவாங்கிப்பட்டி வாசுதேவன் சூரத்தூர்பட்டி இளவரச தேவன். பெரிய மாட்டு பிரதேசத்தில் 7 வடியா. வலது பக்கம் பஸ் நிற்கிறது, ஓட்டாளி இருக்கவனா.
லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க.
இப்ப நம்ம கமிட்டி முன்னாடி ஒரு 4 பைக் வாங்குப்பா. ஏதாப்புல பஸ் வந்தா நிப்பாட்டணும்ல. பெரிய மாட்டு ஒரு பிரதேசத்துல 7 வடியால். தம்பி பைக்கு கத்த விடாதீங்க, மத்தாலும் வேணா ஓட்டி வாங்க, இல்லாட்டி ஓரங்கட்டி நின்றுக்கிறீங்க. அப்புறம் நான் திட்டி பிடிக்கணும், வருத்தப்படாதீங்க. வீடியோ விட்டுட்டு மத்தாலும் வேணா ஓட்டி வாங்க, இல்லாட்டி ஓரங்கட்டி நின்றுக்கிறீங்க. வீடியோ பைக் அட்வான்ஸா வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பேட்டை கணபதியா, தஞ்சை விஜயா. கடுமையான போராட்டம். சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகரனா, கமலா, மணிகாளையா, சந்தோஷா. கடுமையான போராட்டம். ஓப்படை ஐயனார் துணை KVM Munees group அவருடைய மாடு முதலாவதாக. அம்பாள் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருக்கு ஆனந்த ஐயனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். நான்காவது வந்து வைக்கிற மாடு மூலக்குருப்படி சேர்ந்த வர்சன் குமார். ஐந்தாவது வந்து வைக்கிற மாவட்டம் கூடநாளை சேர்ந்த குலத்தாபால அனுமன் துணை பாரிவல்லல். ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed Vellalapatti Kamakshi மன்றுனார். 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா, மணப்பட்டியை சேர்ந்த கமலா, தேவகோட்டையை சேர்ந்த சந்தோஷா. 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பிரிவில் 7 வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக நடைபெற இருக்கிற சிறிய மாட்டு பிரிவில் 20 வண்டிகள்.
வருகின்ற 16ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டை அருகாமை மாலை 4 மணி அளவில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
போய்க்க போய்க்க
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு 20,000, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 15,000. நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதியா, தஞ்சை விஜயா, தேவகோட்டை சந்தோஷா. கடுமையான போராட்டம். மணப்பட்டியை சேர்ந்த கமலா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா, ஐயமுத்தான்பட்டி மணி காளையா. எப்பா வீடியோ விட்டுட்டு மத்த பைக் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா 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 போடுப்பா. முதல் ஓட்டி வருகின்ற சாரதி ganapathi. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்காவதாக மருங்கூர் EMS Mohammed Vellalapatti Kamatchi Amman திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக உன்னத வைக்கிட்டமாறு தேவரம்பூர் JP Ramanathan, கூடலாலை சேர்ந்த குலத்தாளம்மன் துணை பாரி வல்லால். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 6 வண்டிகள்.
போய்க்க போய்க்க.
நம்ம தான்
போடா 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 போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கணபதியா, சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா? நான்காவது முன்னிருக்கின்ற ஈழக்குறிப்பட்டி வர்தன்குமார் பகவதி அம்மன் துணை.
போய்க்க போய்க்க.
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS Mohammed comma.
போ போ ரைட்டா போ
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 7 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போ போ.
போதும். கயிறு ஞாபகம், வழுக்கல் ரோடு சாரதிகள் கவனம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு ஞாபகம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனிக்காடு ஊமுடி ஐயனார் துணை கே அம்பாள் துணை. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக ஒன்றிணைத்தமாறு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தைச் சேர்ந்த பெரிய மாட்டு விஜயத்தில் 7 வண்டிகளில் 6 வண்டிகள் தனியாக. ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம். மாடு கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோட்டி தவிர ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. பச்சை கொடிக்குள்ள மாடு குடிக்கக்கூடாது. ஓட்டாளிகள் கவனம். கொடி வந்துட்டு மாட்டை வருகிறாங்க. ஓட்டாளிகள் கவனம், மாட்டை வருகிறாங்க.
மெதுவா மெதுவா போடுமே போடுமே வருது மாட்டு வருது எடுங்க. அப்போ சிங்கராஜபுரம் சிங்கராஜபுரம் மாட்டை வருது எடுங்க. மாட்டை வருஷம் எடுங்க, மாட்டை வருஷம் எடுங்க.
அப்படியே திருப்பி இருக்கலாம்டா.
மெதுவானே மெதுவா மெதுவா. ஏத்தாப்புல ஒரு காரன் பாருங்க, சார்பிய காரன் பாருங்க. அப்போ அந்த காரு வெளியில வேண்டி நிப்பாடுங்க. நிப்பாடுங்க, கார்ல நிப்பாடுங்க. ஒரு 2 நிமிஷம் நிப்பாடுங்க. தம்பி வெளியில போவாங்க. வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க.
வா வா வா, போ போ போ.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓட்டுரை ஐயனார் துணா. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பன் தரப்பு ஆனந்த ஐயனார்.
முன்னாடி மாடு வருது. முன்னாடி முன்னாடி. மாடு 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 மாடு.
முதலாவதாக அம்பாள் துணை, அம்பாள் துணாய், நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துணாய்.
இரு இரு, மெதுவா போ, மெதுவா இரு.
அப்போ அந்த பைக் யாரு முன்னாடி வந்துருங்க. மட்டங்கேட்டு கிட்டு அவர்கள் பைக்கு முன்னாடி வரட்டும். வெற்றி கோப்பையினை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மட்டங்கேட்டு கிட்டு அவர்கள் பைக்கு முன்னாடி வரட்டும். முதல் பேர் ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற பசீர் முகமது அவர்கள் பைக்கில்
ம்
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பி அம்பாள் துணை நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை.
போ போ.
கவனம் வழியில பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஊதா சட்டை பைக் வாங்க. தம்பி ஊதா வந்துருக்காரா? பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை திருப்பத்தூரை சேர்ந்த கேவிய முனீர் அவருடைய முதலாவதாக. தம்பி பைக் வாங்க தம்பி, மதமாடு பின்னாடி வர பைக் வந்துருங்க. முன்னாடி யாரும் வரக்கூடாது தம்பி, பின்னாடி முன்னாடி வந்துருங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஜி அம்பாள் துணை. தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. பந்தயத்தை கட்டுக்கூடாதியா தம்பி? பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
போய்க்க போய்க்க
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை ஜே அம்பாள் துணை.
போய்க்க போய்க்க, உனக்கு
தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கிட்ட பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணிப்பட்டு ஜே அம்பாள் துணை நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை.
போய்க்க போய்க்க. மூணாம் மாடு போயிட்டு வா, போயிட்டு வரும். முன்னாடி போயிட்டு வா.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை. பைக் வந்துருங்க, பைக் தம்பி முத மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வந்துடக்கூடாது, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
போய்க்க
தம்பி அந்த டபுள் தம்பி புள்ள சட்டா பெரிய கால் இல்லையா முன்னாடி வா, இல்லாட்டி ஓர வழி நின்றுங்க.
போய்க்க போய்க்க
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
போய்க்க போய்க்க
புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேனி காடு ஊமுடி ஐயனார் துணை.
போய்க்க லைட்டாக போய்க்க. இதே தான் ஓராட்டி விடு.
தம்பி ஐயா கல்லல் பீடியோ, கல்லல் பீடியோ பைக் முன்னாடி வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வெடி 7 வெடிகளில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
ஓராட்டி ஓர ஓட்டிக்க. போட்டு போட்டு
அப்படியே நம்ம வேனை லெப்ட் இறங்கி நீங்க படிக்கிறோம். ஏ அம்பா துணாய் தம்பி அந்த பைக்ல யாரு வந்துருங்க. இப்ப நம்ம வேன் மெதுவானே, நம்ம வேன் மெதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்க ராஜபுரமா ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் அணை பஸ் படிக்கிறேன். தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருத்தியா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வந்துருங்க வந்துருங்க பைக் வாப்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா வந்து மாடு தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருத்தி ஆனந்த ஐயனாரா ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் EMS முகமதுவா? கடுமையான போராட்டம். சந்தோஷா விஜயா பைக் வாப்பு பைக் வாப்பு. திருப்பத்தூர் நந்தீஸ்வரரா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பைக் வாப்பு. தஞ்சை விஜயா தேவகோட்டை சந்தோஷா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக மருங்கூர் EMS Mohammed Tirupattur Nandeeswaran Kamatchi Amman துணை, நான்காவதாக தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரார்.
போய்க்க போய்க்க.
தம்பி பைக் வாயா. ஓட்டாளி உள்ளோட்டியில் அவங்க மாட்டை பத்திரப்படுத்தி பரட்டு வலிக்கிறீங்க. வேன் போடுப்ப வேன் போடுப்ப. அப்ப இந்த வீடியோ பைக் ஓட்டுறாலும் வண்டியை ஓட்டுங்க, இல்லாட்டி ஓட்டிட்டு நின்றுக்கிறங்க.
போடா அட்வான்ஸ்
தம்பி இந்த 3 பேர் வர பைக் வாயா, இங்க வந்துறியா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பன் திருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். வலது பக்கத்துல வேன் நிக்குது. வழக்கல் ரோடு, வழக்கல் ரோடு தம்பி சந்தோஷ கயர்னாவா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. நெம்மேனிக்காடு ஊமுடி ஐயனார் துணை கேவிய முனீஸ்வரி திருப்பத்தூர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா ராமநாதபுரம் மாவட்டம் அரும்பூரா திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா? ஐந்தாவதாக பைக் வாங்கப்பா. அண்ணே அண்ணே அந்த வீடியோ விட்டுட்டு மத்த பைக் ரெண்டு பேரும் நீங்க முன்னாடி வாங்கினேன். இந்த புல்லட்டை ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க. பல்சரு புல்லட்டை. முதல் பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு பசீர் அவர்கள்ட்ட அடுத்த மாடு அடுத்த பந்தயத்துக்கு மாடு வாங்கிடுறோம். வேன் போடு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. நெம்மேனிக்காடு ஓமுடைய ஐயனார் துணை திருப்பத்தூர் KVM குரு பம்பாள் துணை முதலாவதாக வேனுக்கு முன்னாடி நம்ம வேன் வருவான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் திருப்பத்தூர் நந்தீஸ்வரன் காமாட்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கராஜபுரம் வேண்பாடு வேண்பாடு தான். நான்காவது பரிசு பெறுவதற்கு காமாட்சி அம்மன் துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரன். பாத்தியா பாத்தியா சந்தோஷம் ஒரு மாதிரியா பண்ணுவியா? வேண்மதுவா வேண்மதுவா. அப்போ பைக் வந்துருங்க பார், பைக் வந்துருங்க போ, பைக் வந்துருங்க பார்.
போய்க்கிறா.
முதலில் ஒரு எடுப்பு முதல் ஐயனார் துணை KVM group திருப்பத்தூர் முனீஸ்வரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பத்தூர் ஆனந்த ஐயனார் வேட்டி வருகின்ற சாரதி விஜய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் குணசேகரன். நான்கு வர்தன் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திரு முனியையா கோயிலுடைய கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் 7 வடியார். அந்த காரன் பாடுங்க.
போ போ போ.
முதலில் ஒரு வெறுப்பு முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு அம்பாள் துறை ஓமுடைய ஐயனார் துறை திருப்பத்தூர் KVS புரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மனம் வாங்கி பட்டியா கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா சரி பட்டியா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு கே அம்பாள் துறை. அப்ப வீடியோ கேட்க மாடை 15 தடவை சொன்னா உங்களை 25 தடவை சொல்ல மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டி இருங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடா. பக்கத்துல வந்துருச்சு ஒரு பைக் வந்து நிப்பாடுங்க தம்பி, அந்த பைக்ல நிப்பாடுங்க, அந்த மாடு வந்து பிடிச்சிடா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் துணை திருப்பத்தூர் KVS Muneeswarar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். அப்போ பின்னாடி வர பைக்கு வெள்ளச்சிட்டா திரு காது கேட்கலையா? கேட்கலையா? நிப்பாட்டி பக்கத்துல மாடு வந்துகிட்டு இருக்க அப்புறம் வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை விஜயா தேவகோட்டை சந்தோஷா.
தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த தங்கமா கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு மதுரை புதுக்கோட்டை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனி மாவட்டம் சிங்கராஜபுரமா கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் மருத்தூர் EMS Mohammed Kamatchiamman துணை திருப்பத்தூர் நந்தீஸ்வரனா. முதலில் பெரிய எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் முக்கிய. பைக் வாப்ப, பைக் வாப்ப, பைக் வாப்ப, பைக் வாப்ப.
போய்க்க.
அட பைக் வந்து வரையா தம்பி, இந்த செல்லுல போன படம் எடுக்கிறானே வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. மூன்றாவது வலது பக்கத்துல வர்ற சாரதி படுங்கண்ணே, லாரி பாருங்கண்ணே. அந்த பைக்ல கொஞ்சம் நெட்டு போகுதா, பல்லு மட்டும்தான் வெள்ளையா தெரியும்.
போயிட்டா போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை. பார்த்து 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 போடு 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 போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா தேனியா மருந்தூரா? ஏய் நீ வாடா, நீ என்னடா அவனை போற, அந்த மாட்டை வாங்க போறியா? வாடா, இல்லாட்டி ஒரு மாடு ஏறி ஓட்டுற அடுத்த செட்ல. இங்க மட்டும் போற டான்ஸ் மார்க்குக்கு மட்டும். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவதாக மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சிங்கராஜபுரத்தை சேர்ந்த குணசேகருடைய மாடு மூன்றாவதாக.
முன்னாடி போடா, முன்னாடி போடா, முன்னாடி போ.
நான்காவதாக காமாட்சி அம்மன் துணை வெள்ளாளப்பட்டியா.
போய்க்க போய்க்க.
திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டு மேடு இந்திரா நகரில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற
விட்றாத, இரு.
ஆட்டோயா அப்ப அது ரிப்போர்ட்டையா? அது ரிப்போர்ட் இங்க இருக்கு இல்லையா? எல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் எங்க இருக்கு? இரண்டாவது தட்டி சின்னமான தஞ்சாவூர். நடந்து முடிந்த பெரிய மாட்டு முதல் பரிசு தட்டி சின்னமான புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பள்ளி கே அம்பாள் துணை திருப்பத்தூர் KVA Muneeswaram. அந்த மாட்டு ஊட்டி.